யாருப்பா மனுஷன்னு கேட்டாங்க. சார், சம்பாதிக்கிற மனுஷனா, வரலாற்றுல நிக்கிற மனுஷனான்னா அதெல்லாம் கிடையாதுங்க. அடுத்தவர்கள் மீது எவன் ஒருவன் அக்கறை கொண்டு இருக்கிறானோ அவனே மனிதன்னு புத்தர் அவர்கள் நமக்கு கத்துக் கொடுத்துட்டு போறார். வள்ளுவர் சொல்றாரு இதே வார்த்தைய, அறிவினார் ஆகுவது உண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றா கடைன்றார். ஒரு பையன் ரோட்ல நடந்து போறான், அங்க ஒரு ஷேர் ஆட்டோ அவனை அடிச்சுட்டு போயிடுது. அந்த பையன் பறந்து போய் உழுகுறான், அவனுடைய தலை அடிபட்டு ரத்தம் கொட்டுது. யாராவது ஒருத்தர் வாங்கலேன்னு எல்லாரும் கதறிக்கிட்டு இருக்கும்போது இந்த பையனுடைய அம்மா யாரு அம்மா யாருன்னு எல்லாரும் கதறாங்க. யார் இந்த பையன்னு தெரியலையேன்னு அந்த இடத்துல இருந்து ஒரு குரல் கேட்குது, என் மகனே அப்படின்னு ஒரு அம்மா ஓடி வராங்க. அவங்களுடைய வெள்ளை புடவை கட்டி, இந்த கேரளா புடவை கட்டி ஒரு அம்மா ஓடி வராங்க. என் மகனே என் மகனே என் மகனேன்னு நெஞ்சிலி மார்பிளையும் அடிச்சுட்டு அந்த அம்மா ஓடி வராங்க. அந்த பையனை தன்னுடைய மடியில போட்டுட்டு அழுகுறாங்க. ஐயோ, யாராவது ஒருத்தர் ஆட்டோவை கூப்பிடுங்களேன், என் பையனை ஆஸ்பத்திரி கூட்டு போன ஆட்டோவை கூப்பிடுங்களேன். ரத்தம் படிந்து அவங்களுடைய அந்த புடவை எல்லாம் சகப்பா மாறுது. ஆட்டோல அழுதுகிட்டே அந்த பையனை கூட்டிட்டு போறாங்க. பக்கத்துல ஒரு ஆஸ்பத்திரி, நல்ல வேளை பக்கத்திலேயே ஒரு தனியார் மருத்துவமனை இருக்கு. கொண்டு போய் ஐசியூல சேர்க்கிறாங்க. இப்ப ஒரே பரபரப்பா இருக்கு. அவங்க ஐசியூல இருந்து ஒரு மெடிக்கல் இது எழுதி கொடுக்குறாங்க, இந்த மருந்துகள்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு மெடிக்கல் ஷாப்ல எழுதி கொடுக்குறாங்க. இவங்க அப்படியே எடுத்துட்டு கொண்டு வந்து மெடிக்கல் ஷாப்ல கொடுக்குறாங்க. சார், அவர் அந்த மருந்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு 8000 ரூபா பில்லு சொல்றாரு. இப்ப இந்த அம்மாட்ட 8000 ரூபா இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னுடைய நகைகளெல்லாம் கலட்டி வைக்கிறாங்க. அது ஒருவேளை போலியா இருந்துச்சுன்னா, ஒருவேளை இமிட்டேஷனா இருந்துச்சுன்னா, அந்த மருந்து கடைக்காரர் சொல்றாரு, உங்க செல்போனை வச்சுட்டு போங்க, செல்போனை வச்சுட்டு போங்க. இவங்க எதுவுமே யோசிக்கல, தன்னிடம் என்ன இருக்கோ எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு அந்த மருந்துகளை அப்படியே அணைச்சுக்கிறாங்க. அள்ளி எடுத்துட்டு போய் அந்த ஐசியூல கொண்டு போய் கொடுக்குறாங்க. 1 மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது. இப்ப இந்த மருந்து கடைக்காரருக்கு ஒரு கியூரியாசிட்டி, என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஒரு விலை போடுவாங்க, பேஷண்ட்டுக்கு எதுவும் ஆகலைன்னா ஒரு விலை போடுவாங்க. இப்ப மருந்து கடைக்காரருக்கு ஒரு கியூரியாசிட்டி, மெடிக்கல் ஷாப்ல இருந்து நேரா ஐசியூல போய் கேட்கிறாரு என்ன ஆச்சு அப்படின்னு. நர்ஸு சொல்றாங்க, ஒன்றும் இல்லைங்க, அந்த பையன் குணமாயிட்டான், சரியான நேரத்துல அந்த அம்மா வந்து சேர்த்தாங்க, இந்த பையன் இப்ப வந்து ஆல் ரைட், உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த பையனை காப்பாத்தியாச்சுன்னு. இவர் அப்படியா அப்படின்னு கேட்டு அந்த கதவை திறந்து ஸ்கிரீனை விளக்கி அந்த பேஷண்ட்டை பாக்குறாரு. சார், அது அவர் பையங்க, அந்த பையன் அவரோட பையன், என் பையனை காப்பாத்துறதுக்கு இந்த அம்மா வந்தாங்களான்னு அவருக்கு கண்ணீர் முட்டிட்டு வருது. ஓடி வந்து அந்த அம்மாவினுடைய காலை கட்டிக்கிறாரு. அந்த அம்மா ரத்தம் படிந்த புடவையோடையும் கண்ணில் கண்ணீரோடையும் தலை விரிந்த அந்த தலையோடையும் கையில ஜெபமாலையை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு காலை கட்டிட்டு அழுகிறாரு, அம்மா அது ஏன் புள்ளம்மா, நீ காப்பாத்துனது ஏன் புள்ளம்மா, என் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு ஓ நகையை கடத்தி குட்டியம்மா, என் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு உன்னுடைய செல்போனை வச்சுட்டு போன்னு சொன்னேனம்மா, என் புள்ளம்மா அது அப்படின்னு காலை கட்டிட்டு அழுகிறாரு. அம்மா அவருடைய தலையை கோவி விட்டே சொன்னாங்களாம், நான் உனக்கும் சேர்த்தே பிரார்த்திக்கிறேன் மகனேன்னாங்களாம். யாரா மனிதன்னு கேட்டாங்க. வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்பு பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா, பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன்.